Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம ஒரு அட்டகாசமான கனகமல்லி வெரைட்டி பற்றி பார்க்கலாம். இது என்னங்க கனகமல்லி? ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்த மல்லி தான். இது ஒரு புது வெரைட்டி. ஏதாவது 1 2 வந்து ஒவ்வொரு சில டைமில் நம்ம வாங்க போகும்போது புதுசாக கிடைக்கும். அதில் கிடைச்சது தான் இந்த கனகமல்லி. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் கிட்ட என்கிட்ட இருக்குது. இருந்தாலும் இப்போ தான் எனக்கு வந்து செடி கொஞ்சம் நல்லா வந்து நல்லா பூ பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து சின்ன கப்பில் தான் பிடிச்சிருக்கு. இந்த மல்லி வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. நம்மக்கிட்ட நிறைய மல்லி வகைகள் இருக்குது. இப்போ வந்து மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா 8:30, நைட்டு 8:30 மணி. இப்போ தான் வந்து அது விரியறக்கே ஆரம்பிச்சிருக்குது. இவ்வளோ நேரம் நான் பார்த்துட்டே இருந்தேன், விரியலை. இந்த மல்லி வந்து 2 நாள் நம்ம அப்படியே பறித்து வச்சுட்டோம் அப்படின்னா, ஒரு 5 மணி போல் பறித்து ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் இது வச்சிட்டோம்னா 2 நாள் 3 நாள் வரைக்குமே நம்ம இந்த பூவை வந்து வச்சுருந்து உபயோகப்படுத்த முடியும். இது வந்து இருவாச்சி மல்லி ஒரு மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்கும், ராமேஸ்வரம் மல்லி ஒரு மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்கும், மதுரை மல்லி ஒரு மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்கும். இது ஒரு வித்தியாசமான ஸ்ட்ரக்சர். இதில் வந்து அடுக்கடுக்காக இருக்குது. ஆனால் வந்து இது எத்தனை அடுக்கு அப்படிங்கிறத நம்ம கிளியராக எண்ண முடியல. இருவாச்சி மல்லி இன்னும் கொஞ்சம் நீளமாக இருக்கும், பூ மொத்தமாக இருக்கும். இது வந்து பூ சன்னமாகவும் அதே சமயத்தில் கொஞ்சம் அடுக்குகளோடவும் இருக்குது. இது கிளியரான அடுக்கு எத்தனை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நல்லா பூ நீள நீளமாக, அதாவது நாள் ஆக ஆக என்ன ஆகுதுன்னா, காம்பு வந்து முதல்ல நான் வாங்கும்போது குட்டையாக இருந்தது. இப்போ வந்து நாள் ஆக ஆக காம்பு வந்து நல்லா நீளமாக வருது. அழகாக இருக்குது. கட்டும்போது ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வந்து வச்சுட்டு போனோம் அப்படின்னா இது என்ன மல்லிங்க அப்படின்னு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. இது வந்து நல்லா அடர்த்தியாகவும் பூ பிடிக்குது பாருங்க. எல்லா இதுலேயுமே ஒரு 5 மொட்டு 6 மொட்டு அந்த மாதிரி தான் பிடிக்குது. இப்போதான் 8:30 மணி ஆகும்போது தான் விரியவே ஆரம்பிக்குது. இதை பாருங்க, நல்ல வாசனை, அருமையான ஒரு வாசனை. இந்த பாட்டை அப்படியே எடுத்து கொண்டு வந்து நான் ஹாலில் வச்சுட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்காக. ஏன்னா நானும் பகலில் எடுக்கலான்னு பார்த்தா ரொம்ப விரிஞ்சிருது. அந்த அழகான அந்த பாருங்க, இந்த மொட்டு விரியும் போது இருக்கிற ஸ்ட்ரக்சர் அப்போ கிடைக்க மாட்டேங்குது. அதனால சரி நைட்டில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொண்டு வந்து வச்சேன். இது பாருங்க, சூப்பராக இருக்குது, அருமையாக விரிஞ்சிருக்கு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு 10 பூ இருக்கும் இதில். இதுலேயே வந்து அவ்வளோ வாசனையாக இருக்குது. இந்த மொட்டு ஸ்ட்ரக்சர் பாருங்க, அது ஒரு மாதிரி இருக்கும், பாதி விரிஞ்சது ஒரு மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம அப்படியே தலையில் மொட்டா பறித்து கட்டி வச்சோம் அப்படின்னா அது விரியும் போது அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ வாசனையாக இருக்குது. இந்த 10 பூ தான் எனக்கு அந்த வீட்டையே அப்படியே என்னோட ஹாலையே நிறைச்சா போல இருக்குது.
அருமையாக இருக்குது இந்த வெரைட்டி, இந்த கனகமல்லி. அதாவது இப்போ மல்லி வந்து நிறைய பேர் வந்து கலெக்ஷன்ஸ் பிடிச்சிட்டே இருப்பீங்க. அதில் நிறைய பூக்கிற ஒரு வகை அப்படின்னா இந்த கனகமல்லி சொல்லலாம். ரொம்ப நிறைய பூக்குது. ஒரு மாதிரி தாமரை மாதிரி பாருங்க, எப்படி ஒரு அருமையான ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்குதுன்னு சொல்லிட்டு மலர்ந்தது ஒரு தாமரை மலர்ந்திருக்க மாதிரியே இருக்குது. இது நான் கையில் வச்சிருக்கிற அந்த அழகு வந்து எனக்கு என்னமோ கேமராவில் அவ்வளோவா கிடைக்காத மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது இந்த பூவு. நீங்களும் வந்து மல்லி கலெக்ஷன்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கனகமல்லியும் கலெக்ட் பண்ணலாம். சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. நல்லா அருமையாக பூக்குது. எல்லா மண்ணுக்கும் வருது. இந்த மண்ணுக்கு தான் வருது, இந்த மண்ணுக்கு தான் வரல அப்படின்லாம் இல்லை. எல்லா மண்ணுக்குமே நல்லா அருமையாக வருது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.